ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகஸ்தி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூலை எட்டாம் தேதி முதல் ஜூலை பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரையும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசியினுடைய அதிபதி சனி பகவான் இரண்டாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் பின்னோக்கி பலனை தருவார். அதாவது மகரத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம், ஜென்மச்சனி அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஜென்மச்சனி ஏகப்பட்ட பிரச்சனைகளை தரும். வேலை பார்க்குற இடத்துல ஒரு பின்னடைவு ஏற்படலாம். எங்கே போனாலும் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமடைகிறதால பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சூப்பராக அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. மூணில் ராகு, நாலில் செவ்வாய், அஞ்சில் கடைசி மூணு நாள் செவ்வாய். இப்படி சூப்பரான ஒரு நிலை. கிரகங்களுடைய சஞ்சார நிலை சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் சிறப்பாக இருப்பதால் ரொம்ப அமக்கலமாக இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா அப்படின்னா, சுமாராக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கொடுக்கல் வாங்கல் செய்ய வேணாங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். பத்தாம் இடத்தை, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் ஏழில் இருக்கார். அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர். ராசியை குரு பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார், பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். இன்னும் இதை விட வேறு என்னங்க சிறப்பு வேணும்? அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். ஒன்பது அப்படின்னு சொன்னாலே பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய காலம். எதுவும் இப்போ போராடி ஜெயிக்க தேவை, அதுவாக தானாக நடந்ததுங்க. நான் எப்போவோ எடுத்த முயற்சி அது இப்போ வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எதுவுமே வந்து ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, போராடி ஜெயிக்கத்தால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். அல்லது நீங்கள் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். அதுலேயே கேதுவ குரு பார்க்கறதால ஞானம், சில ஸ்பிரிச்சுவல் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ரொம்ப ஒரு ந உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. கோடீஸ்வர யோகத்தையும் தரக்கூடிய ஒரு நிலை, ஃபினான்ஷியல் ரீதியாக தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போது ரொம்ப ச நல்ல வருமானம் வரத்தான வரும். பத்துக்குடைய சுக்கிரன் ஏழில் இருந்து நல்ல நிலையில் இருக்கிறதால கலைத்துறை மற்றும் சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, அது டெக்னீஷியனாக இருக்கலாம், நடிகர் நடிகைகளாக இருக்கலாம், எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம், வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம், நல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி வேலை வாய்ப்புகள் தேடி வரும். ஏற்கனவே நான் ஒரு படம் பண்ணுறேன், ஒரு சீரியல் பண்ணுறேன்னு சொன்னாலும் இன்னொரு படமோ சீரியலோ வரக்கூடிய வாய்ப்பும் மேற்கொண்டு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கதவை தட்டி நல்ல சம்பாத்தியத்தை பெற்று சந்தோஷம், அதாவது ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு தருணம் இந்த வாரம். நினைத்த காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நிலை இருக்குது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. அதாவது பதினோராம் இடம் என்பது லாபம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறுதல். அதாவது உங்களை பொறுத்தவரையிலும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல்.
ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு வேலையிலையும் சரி இல்லை தொழிலையும் சரி முழு வீச்சோடு வேலை பார்த்து சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு தருணம். மூணாம் இடத்துல ராகு உபஜயஸ்தானத்தில் சூப்பருங்க. இந்த மூணில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், importing exporting business, hotel business, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள், அதே நேரத்தில் computer, laptop, electrical, electronical goods sales பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, அதை பயன்படுத்துபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இந்த ராகு பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களை வழங்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். நாலில் செவ்வாய். சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிரமுகர்களுக்கு, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு இந்த வாரம் பொக்கிஷமான ஒரு வாரம். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அஞ்சாம் இடத்துல குருவும் இருக்கார், செவ்வாயும் இருக்கார். பூர்வீகத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருவீங்க. பூர்வீகத்தை தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அங்கே வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, கோயில் குளங்களுக்கு டொனேஷன் கொடுக்கறது, பிள்ளைகளுக்கு உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு கல்விக்காக படிக்க வைக்கிறது, பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலன்னு சொன்னால் பிரிச்சுக்கலாம். அதே நேரத்தில் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்று சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் வண்டி, சொந்த வண்டி வாகனங்களில் பயன்படுத்தாதீர்கள். ஒரு ஆஃபீஸ் போனாலும் ஆட்டோவில் போயிடுங்க. ஏன்னா வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகி அப்புறம் அதை ரிப்பேர் பண்ணி அப்புறம் அதை எடுத்துகிட்டு போகணும். மன உளைச்சலை ஏற்படுத்தும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இரவு பிரயாணம் வேண்டாம். கொஞ்சம் சூ இதுவாக சுதந்திரமாக நடந்துப்பீங்க. நீங்கள் வந்து நீங்கள் அச அஷ்டமம், அதாவது சந்திராஷ்டமம் நடக்கிறது அப்படின்னு சொன்னாலே ரொம்ப எச்சரிக்கையாக வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் பாதுகாத்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.